உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்தால் உன் அழகிய வாழ்க்கை அடியோடு நாசமாகும். உனக்கான வாழ்க்கையை நீ வாழ். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. முயற்சிக்க தயங்காதே. நல்லவனாய் இருப்பதை விட வல்லவனாய் இருப்பதே முக்கியம். உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான், அதுதான் தன்னம்பிக்கை. உன் நம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உங்களை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நீங்கள் சிந்து கண்ணீர் மட்டும் அர்த்தமற்றது. வாழ்வில் எச்சூழலுக்கும் அஞ்சாதே. தயக்கமும் குழப்பமும் இருக்கும் வரை எந்த மாற்றமும் உன்னில் ஏற்படாது. மனம் விட்டு வேதனையை விளக்கு. உனக்கான பாதை தென்படும். நீ நிற்பது பயிற்சி தளம். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் பின்பு எல்லாமே இங்கு பாடம்தான். நீ எத்தனை வருடங்கள் வாழ்ந்தாய் என்பதை வயதை கொண்டு கணக்கிடாதே. நீ வாழ்ந்ததை கொண்டு கணக்கிட்டு பார். நீ இன்னும் வாழவில்லை என்பது புரியும். பகையெனில் நீ பகைக்கொள், நட்பு எனில் நீ நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை முட்டாளாக்கும். உன்னை நம்பாமல் இருப்பது உன்னை கோழையாக்கும். அடுத்தவன் சொல்படி வாழ்வதை விட அடுத்தவர்கள் சொல்லும்படி வாழ். உனக்குள் உன் வாழ்விற்குமான அர்த்தங்களை தேடு. பிடிக்காததை செய்து நல்லவன் என்று பெயர் எடுப்பதை விட மனதிற்கு பிடித்த நல்லதை செய்து கெட்டவன் என்று பெயர் எடுப்பதே மேல். உருண்டோடும் காலங்கள் உன்னை வளர்க்காது. காயங்களும் வலிகளுமே உன்னை வளர்த்தெடுக்கும். உடற்பயிற்சி உடலை வளர்க்கும், ஆனால் தைரியத்தை வளர்க்காது. சூழ்நிலை அவற்றை வளர்க்கும். உன் வாளை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. யாரையும் பகக்காதே, பழிக்காதே. நல்லவர்கள் சாபம் இட்டால் பழிக்கும், ஆனால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். எது நடந்தாலும் வாழ்க்கையில் நகர்ந்து செல். உன்னை தாக்க நினைப்பதை தூக்கி எறிந்து செல். எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் உன்னிலை மாறாமல் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. தன்மானத்தை அதிகமாக நேசிக்கிறாய் என்றால் கண்டிப்பாக நீ தனித்து விடப்படுவாய். அதே சமயம் தனித்துவமாகி விடுவாய். எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவரிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பது இல்லை.
இந்நிலை நாளையும் தொடருமா? அமைதியாக இருந்தால் இனிவரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். தோல்வியும் துன்பமும் உன்னிடம் வரும்போது தனியாக வருவது இல்லை, கூடவே மன வலிமையும் அழைத்து வருகின்றது. பயந்தவருக்கு எப்போதுமே வலி நிறைந்த வாழ்க்கைதான், துணிந்தவருக்கு வழி கொடுப்பதே வாழ்க்கைதான். ஒரு காரியம் கஷ்டமாக இருப்பதால் நாம் பயப்படுவது இல்லை, நாம் பயப்படுவதால் தான் அந்த காரியம் கஷ்டமாக இருக்கிறது. கொஞ்சம் உழைப்பும் கொஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் பொறுப்பும் இருந்தால் மட்டுமே வெற்றிக்கு அதிகமாக ஆசைப்படுங்கள். எதுவாக இருந்தாலும் அதை இருக்கும் பொழுதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதீர்கள். நல்ல வாய்ப்புக்காக இருந்தாலும் சரி, நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. இங்கு கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்து செல்லும். எப்பொழுதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். நேரத்தையும் நேர்மையும் தவற விட்டுவிட்டால் மறுவாய்ப்பு கிடையாது. இந்த உலகில் சாத்தியமற்றது என்று ஏதும் இல்லை. நாம் சிந்திக்கக்கூடிய அனைத்தையும் நம்மால் செய்ய முடியும். தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நாம் தேடவில்லை என்பதை உண்மை. காலம் நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும், துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமையும். மனம் போல் வாழ்வு. வீழ்ந்தால் கற்றுக்கொள், வாழ்ந்தால் மற்றவர்களுக்கு கற்றுக்கொடு. விதை போன்றே எண்ணங்களும் நாம் இங்கும் விதைப்பதே முளைக்கும். நாளைய வாழ்க்கையும் சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுவதில் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. காலம் கடந்தாலும் கட நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும். தோற்றாலும் நிமிர்ந்து நில்லுங்கள். மலை சரிவுகளில் கூட நிமிர்ந்து வளரும் மரத்தை போல. இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இருக்க. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி வெற்றி பெறக்கூடாது. ஏமாற்றியவர்களை வெல்லாமல் விடக்கூடாது. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. புதைத்தாலும் மரமாக எழுந்து நிற்பவன். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. தோல்விகளுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் மறந்திருக்கின்றன. அதனால் தோல்விகளை கண்டு அஞ்சாதே. ஒரு மனிதன் விழாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமை இல்லை, விழுந்த போது எல்லாம் எழுந்தான் என்பதுதான் பெருமை. வாழ்க்கையில் நீ எதை சோதிக்கிறாயோ அது உன் பலம், எது உன்னை சோதிக்கின்றதோ அது உன் பலவீனம். பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, அப்போதுதான் பூத்துக்கொண்டே இருப்பாய். நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள.
விலகி போகிற யாவரையும் வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவது இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகிற மனுஷனர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவது இல்லை. போலி உறவுகள் வதந்திகளை நம்புவார்கள், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களையும் சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பைக்கு போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினாலும் கிடைக்காதது ஆசை, ஆசை நிறைவேறாதது எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்தது ஏமாற்றம், ஏமாற்றம் தந்தது வலி, வலியை சுமந்தபடியே வாழுறது மனசு. இதுல எங்கிருந்து நிம்மதி வரப்போகிறது? சிலவற்றை ஆராயாதே மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியே சொல்லி அழுதவர்களை விட வெளியே சொல்லாமல் அழுதவர்கள்தான் அதிகம். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பழுத்துளி கண்ணீரை கரைத்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்து அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வரிகளில் சொல்ல முடியாத வலிகள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒளிந்து உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டும் காண்பவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சை நினைத்து வருந்துவது இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகுங்கள். வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லாத எதை நினைத்தும் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். தன்னை போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டீர்கள். பேசிக்கொண்டே இருந்தால் வெறுத்து விடுவார்கள், பேசாமல் இருந்தால் மறந்து விடுவார்கள். எதிலையும் அளவோடு இருக்க பழகுங்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானத்திற்கு பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்ள மனங்கள் இருக்காது. எல்லா உறவிலும் நீந்து, ஆனால் இது ஒன்றிலும் மூழ்கி விடாதே. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்டு பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, பிறகு காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒரு சிலரை குறித்து இவர்கள் ஏன் இப்படி என்று புலம்புவதை விட இவர்கள் இப்படிதான் என்று புரிந்து கொள், வாழ்வு சுகமாகும். ஒருவரின் முதிர்ச்சி அவர் எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறார் என்பதிலேயே இருக்கின்றது. சில இடத்தில் நீ வாய் திறந்தால் சிக்கிக்கொள்வாய், மௌனமாயிரு. அதிக வலிகள் நிறைந்தது பிடித்த உறவுகளின் பிரிவும் அவர்களின் மௌனமும் தான். புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி, புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதே மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகின்றான், அதிகம் இரக்க காட்டுபவன் ஏமாளி ஆகின்றான். புரிந்திக்க யாருமே இல்லை என்றாலும் தப்பாக புரிந்து கொள்ள நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டு இருக்கும். வலியையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. அதிகம் விட்டு கொடுத்து போகிறவர்கள் கிட்டல் உங்கள் திமிரை காமிக்காதீர்கள். முடிந்தால் ஏன் அவர்கள் உங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று யோசியுங்கள். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கின்றது. தனிமையும் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே ஏன் அழுதோம், எதற்காக, எவருக்காக என்பதில். மழவழி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தவன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்தது இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை. நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவிற்கு நேசித்து விடாதே.
ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பி வை. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். நமக்கு புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. கடினமான உழைப்பவர்கள் எல்லோரும் முன்னேறி விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் கவனமாக உழைப்பவர்கள் நிச்சயம் முன்னேறுவார்கள். வாழும்போதே உங்கள் மனதிற்கு பிடித்தபடி வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கையில் ஒத்திகையும் கிடையாது, சந்தர்ப்பங்களும் திரும்ப வராது. தனிப்பட்ட பக்கங்கள் இல்லாமல் இங்கே யாருடைய வாழ்க்கையும் எழுதப்படுவது இல்லை. எத்தனையோ வருடங்கள் நீங்கள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். எவ்வளவு பெரிய ஆற்றல் உன்னிடத்தில் இருந்தாலும் அடக்கத்தை கற்றுக்கொண்டு பணிவுடன் இரு. ஏனென்றால் அடக்கம் உடையவனின் ஆற்றலுக்கே அதிகம் பலம் உண்டு. உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்குள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியை தரும். ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட அந்த நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகளே அங்கு பெரியதாக பேசப்படும். உனக்கென்று யாரும் இல்லையே என்று வருத்தம் அடையாதே. நேர்மையும் நியாயமும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் உன்னிடம் இணைவார்கள், போலியானவர்கள் உன்னை விட்டு பிரிவார்கள். ஒரு சிங்கம் எவ்வளவு பசித்தாலும் புல்லை உண்ணாது. சிங்கத்தை போல இருங்கள். பசியின் காரணமாக உங்கள் தரத்தை ஒருபோதும் குறைக்காதீர்கள். ஏனென்றால் மற்றவர்கள் அதைத்தான் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறார்கள். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாய்வது இல்லை. எனவே ஒரு நதியைப் போல வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்துவிடு. உங்கள் எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்பொழுதும் நல்லதையே எண்ணுங்கள். நமக்கு நல்ல வாழ்க்கை கெட்ட வாழ்க்கையோ வழங்கப்படவில்லை. நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றுவது நம் கையில் தான் உள்ளது. ஒரு பூ பூக்காத போது அது வளரின் சூழ்நிலையைத்தான் சரி செய்ய வேண்டுமே தவிர பூவை அல்ல. பாராட்டுகள் மற்றும் விமர்சனங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பூ வளர வெயில் மற்றும் மழையும் இரண்டும் தேவை. பன்றியுடன் ஒருபோதும் சண்டையிடாதீர்கள், உங்கள் இருவரின் மீதும் சகதி படையும். மேலும் பன்றிகளுக்கு சகதிகள் பிடித்தது ஒன்றாகும். உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒரு ஒப்பீடும் இல்லை. அவைகளின் நேரம் வரும்போது இரண்டும் தனித்தன்மையோடு பிரகாசிக்கிறது. நீங்கள் விரும்பும் விஷயத்திற்காக தியாகம் செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பும் விஷயம் தியாகமாக மாறும். சில நேரங்களில் சரியான திசையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒரு சிறிய காலடி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய படியாக முடிகிறது. ஒருவேளை நீங்கள் நம்பும் விஷயத்திற்காக தனியாக நிற்கும் நிலை வந்தாலும் பயப்படாமல் எதிர்த்து நில்லுங்கள். அனைத்தும் உங்களுக்கு எதிராக நடப்பது போல் தோன்றும் போது ஒன்று நினைவில் கொள்ளுங்கள், விமானம் காற்றுக்கு எதிராக புறப்படுமே தவிர காற்றுடன் அல்ல. கவலைப்படுவதால் நாளை பிரச்சனைகள் எதுவும் சரியாக போவது இல்லை. மாறாக அது உங்களின் இன்றைய அமைதியை எடுத்துக்கொள்கிறது. உங்களது முயற்சியை தொடங்க உங்களுக்கு ஒரு புதிய நாள் தேவையில்லை. அதனை தொடங்கும் ஒரு புதிய மனநிலை மட்டுமே வேண்டும். நீங்கள் தான் உங்கள் சொந்த வாழ்க்கையின் விஷயம். உங்களின் தூரிகையை யார் கையிலும் கொடுக்காதீர்கள். உங்கள் வாழ்வில் நடந்து முடிந்த எதையும் தொடக்கத்தையும் உங்களால் இப்பொழுது மாற்ற முடியாது. அதனால் இனிமேல் தொடங்கும் முடிவையும் உங்களால் மாற்ற முடியும். நீங்கள் தினசரி செய்யும் ஒன்றை மட்டும் வரை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒருபோதும் மாற்ற மாட்டீர்கள். உங்கள் வெற்றியின் ரகசியம் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் உள்ளது. யார் உங்களை கீழே இழுக்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். நல்ல நாட்கள் மகிழ்ச்சியை தருகின்றன, மோசமான நாட்கள் பாடங்களை கொடுக்கின்றன, சிறந்த நாட்கள் நினைவுகளை தருகின்றன. உங்கள் கடினமான நேரங்கள் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த தருணங்களுக்கு தான் வழிவகுக்கும். தொடருங்கள். கடினமான சூழ்நிலைகள் இறுதியான வலிமையான மக்களை தான் உருவாக்குகின்றன. ஒவ்வொரு மோசமான சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு அசாதாரணமாக இருக்கும். சிறந்த கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு முறை சரியான நேரத்தை காட்டுகிறது. வாழ்க்கையில் நேர்மறையாக இருங்கள். உங்களுக்கு எது சிறந்தது என்பதை கடவுள் அறிவார். ஒரு வலிமையான நபர் அழாதவர் அல்ல. ஒரு கணம் அமைதியாக இருந்து கண்ணீர் சிந்திய பின் வாளை எடுத்து மீண்டும் சண்டையிடுபவனே வலிமையானவன். உங்கள் தலையை உயர்த்தி கொள்ளுங்கள். கடவுள் தனது கடினமான போரை தவை வலிமையான வீரர்களுக்கு கொடுக்கிறார். வெற்றிகரமான வாழ்க்கையை விட திருப்திகரமான வாழ்க்கை சிறந்தது. ஏனென்றால் நமது வெற்றியை மற்றவர்களால் அளிக்கின்றோம். ஆனால் நமது திருப்திகரமான வாழ்க்கை நமது சொந்த ஆன்மா மற்றும் இதயத்தால் அளவிடப்படுகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒரு காலத்தில் ஒரு தொடக்கக்காரர் தான். ஆனால் அவர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ளுதல் என்ற பாலத்தை கடந்தவர்கள். ஒரு பயணியின் மனநிலையை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். பயணத்திற்கு தேவையானதை மட்டும் எடுத்து செல்லுங்கள். உங்கள் கடந்த காலத்தின் கைதியாக இருக்காதீர்கள். அது ஒரு பாடம் தானே தவிர ஆயுள் தண்டனை அல்ல. ஒரு நாள் நீங்கள் எவ்வாறு உங்கள் அவமானங்களை கடந்து வந்தீர்கள் என்பதை பற்றி உங்கள் கதையை சொல்கிறீர்கள். அது வேறு ஒருவருக்கு வழிகாட்டியாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி யோசிக்காதீர்கள். உங்கள் கருத்தில் நீங்கள் சரியாக இருக்கும்போது பிறரின் விமர்சனங்களை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. பிரியமான வேலை ஒருபோதும் கடினமாக இருக்காது. செய்யும் வேலை மனதிற்கு பிடித்து செய்யுங்கள். மனிதர்கள் மனம் மாறுவதைக் கண்டு வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாறத்தான் விழுகின்றது. உண்மையான அன்பை நீங்கள் ஒவ்வொரு கணமும் நீங்கள் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் எனில் அவர்கள் உங்களுக்கு உரியவர்கள் இல்லை. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாதவனும் கோபத்தை தவறான இடத்தில் வெளிப்படுத்துபவனே நம்மின் எல்லா துன்பத்திற்கும் காரணம். உங்கள் துயரத்தை கண்டு கலங்காதீர்கள். பெரும் துயரத்தில் உழலும் எந்த ஒரு ஜீவனும் அந்த சமயத்தில் ஒரு கம்பீரத்தை பெறுகின்றது. மிகச் சிறந்த நேரம் என்பது இக்கணம்தான். மிக முக்கியமான நபர் என்பவர் உங்களுடன் இருப்பவர்கள்தான். மிக முக்கியமான பணி என்பது உங்கள் வாழ்வாதாரத்தை காக்கும் பணிதான். இவை மூன்றில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் வாழ்வில் நிச்சயம் உயர்வீர்கள். இந்த உலகில் எதை எதையோ தேடி மனிதன் அலைந்தாலும் அவனுக்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. உங்கள் மன அமைதியை எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் தவறேதும் செய்யாமல் யாராவது உங்கள் தன்மானத்தை சீண்டினால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள். அதில் தவறேதும் இல்லை. ஒருவருடைய வாழ்க்கையாவது மாற்றி அமைக்காவிட்டால் நீ உனது வாழ்க்கையை தவறாக வாழ்கின்றாய் என்று அர்த்தம். அமைதியாக இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. எளிதில் கிடைக்கும் எந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்காது. யாருக்கும் நீங்கள் எளிதாக கிடைத்து விடாதீர்கள். அவர்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியாமலேயே போகும். எண்ணிக்கையில் உயர்வது எல்லாம் உயர்ந்தது அல்ல, எண்ணத்தில் உயர்ந்ததுதான் உயர்வு. உங்கள் உடலில் பலம் இருக்கும் போதே உங்களுக்கு என்று உழைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வருந்த வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் பூவாக இருக்காதீர்கள், முட்களாக இருங்கள். காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்க செய்கின்றது. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். வாழ்வில் எப்பொழுதும் தனியாக நிற்க நேர்ந்தால் துணிந்து நில்லுங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கும் துயரத்திற்கும் நீங்களே காரணம். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும் பொழுது தானாகவே அது நடந்தோறும். உங்களுக்கு குறைவான காலமே இருப்பது என்பதை நினைவில் வையுங்கள். இதில் அடுத்தவர்களை பற்றி யோசிக்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். மனதில் இருப்பதை அப்படியே பேசி பாருங்கள். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் இருக்க மாட்டார்கள். மனதையும் நாவையும் அடக்க தெரிந்தவர்களே வாழ தெரிந்தவர்கள். அனைத்தையும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையில் வைத்திருக்கின்றது காலம். பொய்யாக இருந்தாலும் சிலவற்றை நீ நம்பிதான் ஆக வேண்டும். உண்மையாக இருந்தாலும் ஒரு சிலதை நீ உதாசீனம் செய்துதான் வாழ வேண்டும். நீ அறிந்து கொள்ளாதவையும் நீ புரிந்து கொள்ளாதவையும் உனக்கானது அல்ல. அன்போடு கூடிய பிரிவு அழகானது, அன்பற்ற நெருக்கம் அர்த்தமற்றது. சிலர் உன்னை வேண்டாம் என்றால் விட்டுவிடு. அவர்களை நீ தேடி போகும் ஒவ்வொரு நொடியும் உன் மனம் வாடி போகும். தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தோம் பலன் இல்லை. ஒரு வேடன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்ணிற்கு மான் தெரியும். ஒரு மருத்துவன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்களுக்கு மருந்துகள் தெரியும். ஒரு முனிவர் காட்டிற்குள் சென்றால் அவர் கண்ணிற்கு அமைதி மட்டுமே தெரியும். நீ எதை தேடி காட்டிற்குள் செல்கின்றாயோ அதுதான், அது மட்டும்தான் தெரியும், அது மட்டுமே தெரியும். பழையது எண்ணங்களில் இருந்து வெளியே வா. யாரோ ஒரு சிலருக்காக, ஏதோ சிலவற்றிற்காக உன் வாழ்வை துளைத்து விடாதே. ஏற்போர் ஏற்கட்டும், விமர்சிப்போர் விமர்சிக்கட்டும், நீ போய்கொண்டே இரு. எங்கும் எதிலும் தேங்கி நிற்காதே. பொறுமை இருந்தால் வாழ்க்கை உனக்கு அடிமை. பொறுமை இல்லை என்றால் வாழ்க்கைக்கு நீ அடிமை. தன்னம்பிக்கை என்னும் துணிவோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பாதையில் வெற்றி நடை போடுவார்கள். அவர்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் முடியும். அவமானம் மட்டுமே உன் தன்மானத்தை கூத்திட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் எதிர்கொள். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். விடை தெரிந்த கேள்விகளுடன் துணிவதல்ல வாழ்க்கை. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயல்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல. வாழ்க்கையின் இழந்ததை நினைக்காதே. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் செய் கொள், வாழ்க்கை சிறக்கும். ஒரு மனிதன் எத்தனை துன்பங்களை சந்தித்தான் என்பது முக்கியமல்ல, வாழ்க்கையில் எதை எதிர்கொண்டான், எதை ஏற்றுக்கொண்டான் என்பதே முக்கியம். ஏற்றுக்கொள்வதும் எதிர்கொள்வதும் தான் வாழ்க்கை. விமர்சனங்களை கவனியுங்கள். முதலில் வழிகள் வந்தாலும் அதன் பின் வெற்றிக்கான வழிகள் தானாக வரும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம் மீது நம்பிக்கை இல்லை, நமக்கு இருக்கும் வரை நம்பிக்கை நம் வசம். நேரம் சரியில்லை என்பது திறமை இல்லாதவர்களின் வெற்று பேச்சு.
நேரம் போதவில்லை, இது வெற்றி வீரனின் மூச்சு. வியர்வை துளிகள், கண்ணீர் துளிகள் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலக்கணம் வரும். உன்னை யாருடனும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். விழிப்பதற்கு உறக்கம், வெல்வதற்கு தோல்வி, எழுவதற்கு வீழ்ச்சி, வாழ்வதற்கு வாழ்க்கை. வழியில்லாத வாழ்க்கையும் இல்லை, வழியே இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளையும் கடந்து வழிகளையும் தேடுவோம். எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரன் ஆகின்றான். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். வாழ்க்கையின் வேகத்தை கண்டு முறிந்து போய்விடாதே.